பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து எங்கள் கோவிலுக்கு போகிற வழிங்க. இந்த கோவிலுக்கு தான் வந்து நம்ம உள்ள போகணும்.
Hi hello welcome to pavideepak vlogsங்க. இன்றைக்கி வந்து நான் ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்கேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னோடய பையனுக்கு வந்து 3 வருஷமாக வந்து பிறந்த முடி எடுக்கலைங்களா. ஸோ அதனால் வந்து பிறந்த முடி எடுக்க போகிறோம் அப்படின்ற ஒரு குஷி தாங்க. ஏன் பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தைய வச்சுருக்கவங்க எல்லாத்துக்குமே தெரியும், அந்த குழந்தை டக்கு டக்குன்னு நலக்கமாயிரும். அப்புறம் காத்தால நேரமாக எழுந்திரிச்சு போயிட்டுங்க பூ மார்க்கெட்டுக்கெலாம் போயிட்டு பூவெல்லாம் வாங்கிட்டேங்க. ஏன்னா பூ வந்து மார்னிங் தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ கடை வந்து அந்த அண்ணாட்ட முந்த நாளே சொல்லி 4:30க்கே ஓப்பன் பண்ண சொல்லிட்டோம். ஸோ 4:30 மணிக்கே ஓப்பன் பண்ணி பூவெல்லாம் வாங்கியாச்சு. மாலை ஒரு 5 மாலை, அப்புறம் மல்லிகைப்பூ, கதம்பம் வந்து விடுப்பூ தாங்க வாங்கியிருந்தோம். அப்புறம் கதம்பம் வந்து 20, அதாவது 15 முழம் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ரெண்டு சரி ஒரு 5 முழம் சேர்த்தே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்தே வாங்கிட்டோம். அப்புறம் இந்த சாமிக்கு செய்கிறதுனா எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்குங்க. அது என்னன்னு தெரியாது, நம்மள அறியாமலே வந்து மனசு ரொம்பவுமே ஹாப்பி ஆயிரும். அப்புறம் காத்தால 4:30க்கெலாம் வந்து கிளம்பி போயிட்டுருக்குறோம். அது என்னன்னு தெரிலங்க, நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுனாவே எனக்கு பயங்கர குஷியாயிரும். அண்ட் then இதான் பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போகிறோட என்ட்ரன்ஸுங்க. எங்களோட கோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காட்டுக்குள்ளே, அது வந்து அனிமல்ஸ் எல்லாம் அந்த காட்டில் இருக்காதுங்க, வெறும் இந்த மரமெல்லாம் இருக்கும். இந்த காட்டுக்குள்ளே நடுவில் தான் எங்களோட குலதெய்வ கோயில் இருக்குங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வீரமாத்தி அம்மன், செகண்ட் வந்து கெஜரட்டி கோயிலுங்க. கெஜரட்டியில் ஆதிக்கருவன் ராயர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு சாமி இருக்கிறாங்க. அப்புறம் போனோடனே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிடக்கிற சுள்ளியில் வந்து பொறுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு பொங்கல் வச்சுட்டு தம்பிக்கு வந்து மொட்டை அடிக்கணும். ஸோ அங்கே உள்ள பூசாரி என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் கோயிலுக்கு வந்தீங்கன்னாவே நல்ல நேரம்லாம் எதுவும் கணக்கு கிடையாதுங்க, நீங்கள் நம்மளோட ஆத்தாவோட இடத்துல காலடி வச்சிட்டிங்கனாவே நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்ட்டாங்க. அப்புறம் நாங்களும் பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் வைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எனக்கு வந்து பொங்கல் வைக்கிறது இதுதான் புதுசுங்க. ஒரு டைம் பார்த்தீங்க அப்படின்னா கெஜரட்டியில் எங்களோட குலதெய்வ கோயில் அங்கே ஒன்று இருக்குது, அங்கே வச்சுருக்கிறேன். செகண்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா கோவில் பொங்கல் வந்து இப்போ தான் வைக்கிறேன். நான் என்ன நினச்சிட்டேன் அப்படின்னா, நார்மலாக பொங்கல் வைக்கிறேன், நம்ம வீட்டில் எப்படி பொங்கல் வைப்போம் அது மாதிரி நினச்சிட்டேன். ஆனால் இதோட மெத்தடே பார்த்தீங்க வேறங்க. அதாவது நம்ம வந்து அரிசி களைஞ்சி, அதாவது ஒரு டைம் மட்டும் களைஞ்சி கீழே தண்ணியை ஊற்றிட்டு அந்த அரிசியை வந்து தண்ணி ஊற்றி வச்சிடணுங்க. திரும்ப அதே களைஞ்சி அதை பொங்கு பானையில் ஊற்றி அதில் அரிசி போட்டு அப்புறம் வேக வச்சு இறக்குற மாதிரி இருக்குங்க. ஸோ நம்ம வீட்டில் வைக்கிற பொங்கலுக்கும் இங்கே வைக்கிற பொங்கலுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் தான் இருக்குது. அப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொங்கல் வந்து பொங்கி வர முறை பார்ப்பாங்க.
பொங்கல் பொங்கி வர முறைனா ஸ்டார்டிங்லேயே தண்ணியில் களைஞ்சி ஊற்றிட்டோம் இல்லைங்களா, அது வந்து எந்த சைடு வந்து பொங்குதுன்னு பார்ப்பாங்க. மோஸ்ட்லி வந்து கிழக்கு இல்லைன்னா வடக்கு அந்த சைடு வந்து அந்த பொங்கல் வந்து விழுந்துச்சு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் என் பையன் பார்த்தீங்க அப்படின்னா மொட்டை அடிக்க விட மாட்டேன்ட்டான். செம்ம கற்று கத்திட்டு இருந்தான், வாழ் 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 வாழ்னு அப்படி அழுதுட்டு இருந்தான். அப்புறம் எப்படியோ வந்து அடிச்சு விட்டாங்க. ஆனால் மொட்டை அடிக்கிற வரைக்கும் அவனோட அழுகை வந்து நிறுத்தவே இல்லைங்க.
அதுக்கப்புறம்
எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக அழுகாச்சி வந்து அடக்கியாச்சுங்க. அப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா பையனுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்து அவனை கரெக்ட் பண்ணியாச்சு. அப்புறம் தலையில் வந்து சந்தனம்லாம் பூசி விட்டு அவனை வந்து கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக விட்டோம். ஏன்னா அழுது அழுது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே வந்து டயர்டாகிட்டான். சரி கொஞ்சம் நேரம் ஸ்நாக்ஸ் கொடுத்து அவனை அவன் போக்கில் விட்டுறலாம் அப்படின்னு யாருமே வந்து கண்டுக்கல. அவன் பாட்டுக்கு ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் என்னாச்சு அப்படின்னா அபிஷேகம் வந்து பண்ணாங்க. ஃபஸ்ட்டு வந்து அபிஷேகம் வந்து பால், தயிர், அதுக்கப்புறம் வந்து திருமஞ்சள் பொடி, மஞ்சள், பன்னீர், அது மாதிரி வந்து எல்லாத்துலேயும் வந்து அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பூஜை போடணுங்க. இதில் என்னென்னா கடைசியாக வந்து ராமேஸ்வர திருநீர் வந்து, அதாவது ராமேஸ்வர தீர்த்தம் வந்து ஊற்றிருந்தாங்க. இந்த மாதிரி நம்ம ராமேஸ்வரம் காசிக்கெலாம் போயிட்டு வந்து தீர்த்தம் கொடுக்கும்போது ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஒரு அகல் விளக்கில், அதாவது இந்த விளக்கில் பார்த்தீங்க அப்படின்னா நெய் தீபம் தாங்க போட்டாங்க. முன்னாடியே வந்து எங்களுக்கு சொல்லிட்டாங்க என்னென்னா, நீங்கள் வந்து சாமிக்கு நெய் தீபம் போடும்போது ரொம்பவுமே நல்லதுங்க. அதில் வந்து நம்மளோட மாட்டு நெய் இருக்கு இல்லைங்களா, சுத்தமான நெய், அதில் வந்து தீபம் போட்டோம்னா இன்னும் நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த மாட்டு நெய் பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயுமே தேடி கிடைக்கவே இல்லைங்க. அப்புறம் கடைசியாக வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு கோகுலம் இருந்துச்சு, அங்கே போயிட்டு வாங்கிட்டு வந்தாச்சுங்க. ஆனால் அங்கே நெய் இருக்குது பார்த்திங்கன்னா எங்களுக்கு தெரியாமே போயிருச்சு. அப்புறம் ஒரு அண்ணா கிட்ட கேட்டு வாங்கிட்டு இருந்தோம். அப்புறம் ஒவ்வொரு விளக்காக ஏற்றிங்க, ஒவ்வொரு சாமிக்காக வந்து வச்சுட்டு வந்தேன். எனக்கு வந்து இந்த இடத்துல விளக்கு வைக்கிறதுனா ரொம்ப பிடிக்குங்க. இந்த தூரின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இதை ஆட்டும்போது அம்பாள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது வந்து பெருமாளும் லட்சுமி தாயார் இருக்கிற இடங்க. அவங்களுக்கு 2 விளக்கு வச்சுட்டு எல்லா பக்கமும் பார்த்தீங்க அப்படின்னா ரெவண்டு விளக்காக தான் வச்சேன். கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போது வீரமாத்தி அம்மனுக்கு முன்னாடி வந்து ஒரு 5 விளக்கு வந்து ஒட்டுக்காவே வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி பூசாரி சொன்னாங்க. அப்புறம் நந்தி இருக்கிறாங்க பார்த்தீங்களா, இதோ நந்தி இருக்கிற இடத்துல தான் 5 விளக்கு வந்து ஒட்டுக்காக வச்சுட்டேன். எனக்கு வந்து பையனுக்கு மொட்டை அடிச்சது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பையனுக்கு 3 வருஷம் ஆச்சுங்க. ஃபஸ்ட்டே வந்து 11 மாதத்தில் வந்து மொட்டை அடிக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். பட் அப்போ வந்து கொள்ளு தாத்தாவோட தம்பி வந்து இறந்துட்டாங்க. ஸோ அவங்களோட இதெல்லாம் வந்து இங்கே பண்ணனால அவங்களுக்கு அடப்பு இருந்துச்சு, அதை பண்ண முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் இப்போ தாங்க வந்து நல்லபடியாக சாமியை கும்பிட்டு மொட்டையை அடித்து விட்டாச்சு. எனக்கு இந்த மொட்டை அடித்ததில் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சந்தோஷம்தான். அடுத்து வந்து ஒவ்வொரு சாமியை நானும் கும்பிட்டு மனசு திருப்தியாக கும்பிட்டாச்சுங்க. இப்படி நம்மளோட மனசில் உள்ள வேண்டுதல் எல்லாமே வந்து எங்களோட குலதெய்வம் வந்து நிறைவேற்றி வைக்கும். எங்களோட குலதெய்வம் தாண்டி இல்லைங்க, எல்லா சாமியுமே நிறைவேற்றி வைப்பாங்க.
அடுத்து பூசாரி பார்த்திங்க அப்படின்னா அந்த பொங்கல், பழம், தேங்காய் எல்லாமே வந்து ஒரு தட்டைக்குடையில் வச்சு கொடுத்தாங்க. அப்புறம் பையனுக்கு வந்து கழுத்தில் மாலை போட்டு விட்டாங்க. அவனுக்கு அது புதுசாக இருக்கனால திரும்ப அழுக ஆரம்பிச்சிட்டான். இப்போ பார்த்திங்கன்னா எங்களோட கோயில் வந்து வேலையெல்லாம் வந்து நடந்துகிட்ருக்குங்க. நான் வந்து இன்னொரு குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்தேன், கோப்பானசாமின்னு சொல்லிட்டு. அதை அடுத்த வீடியோவில் போடுறேன், பாருங்கள். பாய்.